திருச்சி தான் ஆகையால் இந்த திருச்சியில வந்து அப்பாவுக்கு ஒரு சிலை வைக்கிறதுங்கிறது அவர் மனசு இருந்த ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிறதுதான் நான் சொல்ல முடியும் இதுக்கு நான் வந்து அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஏன்னா அன்பண்ணன் நேரு அவர்களுக்கும் நேர் அன்பழகனுக்கும் இதுக்கு வந்து பாடுபட்ட இந்த சிலைக்காக பாடுபட்ட அத்தனை பேருக்கும் என்னோட மனமா அந்த நண்டிய முக்கியமா திருச்சி வாழ் மக்கள் அனைவருக்கும் எங்க குடும்பத்தின் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்க ஏன்னா சின்ன வயசுல அப்பா கூட அப்பா கூட சுத்திருக்கோம் ஏறிட்டு ஏறி இடத்தெருவு கண்டித்தெருவு பீம நகர் புலகாரம்பேட்டை இப்படி இது சொல்றாங்க இதை மாதிரி தான் வந்து நாங்க சுத்தி இருக்க அப்பா இங்கே கூட வந்து ஒரு மாட்டு மாட்டுவண்டி ஓட்டுறவருக்கு ஒரு பாய் அவர் கூட தான் நாங்கள்லாம் இருந்து தெரு தெருவாக சுற்றிருக்கோம் அப்படிப்பட்ட ஊரில் இன்னைக்கு வந்து அப்பாவோட செலவிச்சிருக்காங்கன்னா அது வந்து ரொம்ப சந்தோஷம் எங்கள் தாத்தா வந்து அவர் சின்னையா மன்றாயர் வந்து இங்கே தான் ரயில்வேஸில் வேலை செஞ்சார் பாட்டி வந்து சங்கலானபுரத்தில் வந்து இல்லை இவங்கெல்லாம் சின்ன பசங்களாம் அப்பாலாம் வளர்ந்தாங்க ஆகையால் இந்த திருச்சிங்கிறது வந்து எங்கள் குடும்பத்துக்கும் முக்கியமாக என்னோட நினைஞ்சுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு விஷயமா இருக்குது ஆகையால் இப்படிப்பட்ட ஒரு சிலையை ரொம்ப வருஷமா வந்து சிலை வைக்கணுங்கிறது வந்து எல்லாரோட ஆசை திருச்சி வாழ் மக்கள் அனைவரும் முதல்ல அண்ணன் நேரு தான் வந்து முத முதல்ல சிலை வச்சு அதுக்கப்புறம் வந்து அங்கே வைக்க முடியாமல் இப்போ ஃபைனலாக இன்னைக்கு வந்து இங்கே இப்படி வச்சிருக்காங்கன்னா அதுக்கு வந்து காரணம் முக்கிய காரணம் அண்ணன் நேரு அவர்கள் இதுக்கு சரி சொல்லிட்டு வந்து ஏன்னா அப்பா அம்மாவில் வந்து அளவு கடந்த புரியமும் ஒரு பெரிய ஒரு ரசிகர் அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் அவரை நீங்க பார்த்து தான் சொல்லுவாரு பாட்டு பாடுவார் அப்பாவோட பாட்டு பறவைகள் பல உயிரெல்லாம் பாடு பாட்டு அப்ப அந்த அளவுக்கு அப்பா கிட்ட ரொம்ப நெருங்கி ரொம்ப பிரியமா இருக்கக்கூடியவர் இன்னைக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்தது வந்து என்னன்னைக்கும் என் குடும்பத்தின் சார்பாக அப்பாவோட லட்சக்கணக்கான ரசிகன் சார்பாக நான் வந்து திருச்சி வாழ் மக்களுக்கும் திருச்சி அண்ணன் அண்ணன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நேரோழர்களுக்கும் மேயர் அன்பழகன் அவர்களுக்கும் இதுக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் என் கூட வந்து இங்கே இங்கே மன்ற தம்பிகள் வந்து எல்லாம் ராஜா எல்லோரும் இங்கே வந்து எல்லாம் பாடும் சீனு சீனு மாப்பிள்ளை எல்லாருமே இங்கே வந்து பாடுபட்டுருக்காங்க எதுக்காக வெங்கி வெங்கட்டு இப்படி பல பேர் பாடுபட்டிருக்காங்க இவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ல கிணம்பிட்ருக்கோம் திருச்சி வாழ் மக்கள் அனைவருக்கும் நீங்கள் இப்படி ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க என் குடும்பம் சிவாஜி ரசிகர் மன்றம் முக்கியமாக திருச்சி வாழ் மக்கள் ஏன்னா வந்து உங்கள் ஊருக்காரர் சிவாஜி அவர்கள் ஆஹே இங்கே வந்து வச்சது ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி தேங்க் யூ வந்து இது முதல் இது வச்சிருக்காங்க இதுவே பெரிய விஷயம் இனிமேல் அதை பத்தி வந்து அண்ணாகிட்ட பேசி நம்ம வந்து வச்சோம் ஆனால் வச்சால் அண்ண நேரு முதலில் ஸ்டாண்ட் வைக்க முடியும் ஆஹே அவங்களுக்கு நன்றி சொல்கிற கடவுள் ஒரு விஷயம் நல்ல விஷயம் மனசு நினைச்சிட்டே இருக்கும்போது நடக்கும் அந்த நேரோ என்ன நினைச்சாரு நடந்துச்சு அண்ணன் ஸ்டாண்டர்ட்ல இருந்த அப்பா பெரிய டாக்டர் கலைஞரை வந்து தரக்குறதா இருந்துச்சு ஆனா ஸ்டாண்டர்ட்ல வந்து எங்க போனாலும் அப்பாவுக்காக முன்னாடி வந்து நிக்க கூடிய ஒரு அப்பாக்காக குரல் கொடுக்குற அதே மாதிரி புது சிலையை வந்து அந்த மணிமண்டபத்தில் வச்சிருக்காரு அதே மூணு வருஷமா வந்து அப்பாவுக்காக வந்து மரியாதை பண்ணிட்டு இருக்காரு அதே மாதிரி இன்னைக்கு வந்து எங்க பெரு எங்க குடும்பத்துக்கு பெருமை சேர்க்குற அளவுக்கு அண்ணன் இன்னைக்கு வந்து திறந்துட்டு போனது ரொம்ப சந்தோஷம் நன்றி